Soundharya ஃபேன்ஸுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் வந்திருக்குது. நம்ம போன வாரமே எதிர்பார்த்தா இந்த சந்தோஷம் நடக்கும் அப்படின்னு சொல்லி, பரவாயில்ல இந்த வாரமாக நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆமாங்க, Tharsika வந்து எவிட் ஆக போகிறாங்க. Tharsika எவிட்டா எங்கே போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அப்பா வீட்டுக்கு வந்து போகிறாங்க. Bigg Boss வீடு வந்து உங்கள் அப்பா வீடு இல்லை, உங்கள் அப்பா வீடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுல. இந்த Bigg Boss வீட்டில் இதுக்கு மேலே உனக்கே இடம் இல்லை, போ அங்கிட்டு ஓரமாக போ அப்படி சும்மா எப்போ பார்த்தாலும் விஷால் பின்னாடி சுற்றிக்கிட்டு உன்னை கேம் விளாட சொன்னாங்களா, விஷால் பின்னாடி போய் லவ் பண்ண சொன்னாங்க, ஒரு வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Bigg Boss வீட்டை விட்டு ஓடு, உங்கள் அப்பா வீட்டுக்கு ஓடு ஓடு. ஆமாம், எப்போ பார்த்தாலும் நை நைன்ட்டு நேற்றுக்கு நைட்டு பார்க்கணும். அந்த நேற்றுக்கு எபிசோடில் அப்படியே ரெண்டு பேரும் சேர போட்டு உட்கார்றாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த Bigg Boss வந்து அந்த இது இருக்குது, உட்காந்துட்டு உனக்கு உன்னை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது, விஷ்ணு விஷ் விஷால் ப தர்சிக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. கேவலத்துலேயும் கேவலம், உச்சக்கட்ட கேவலம் யாருன்னா இந்த Tharsika அப்படிங்கிற இரநூறு பர்சன்ட் இரநூறு பர்சன்ட் நான் போட்டால் தான் வெளியே தெரிவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணிட்டு இருந்துச்சுல, அது வந்து வெளியே போகுது மக்களே. அப்போது சௌந்தர்யா ஃபேன்ஸுக்கு இன்றைக்கி வந்து ட்ரீட்டு தான். போன வாரமே சில அக்காக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க கமாண்டில், இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டில் பிரியாணி தம்பி, குஸ்கா தம்பி, அப்புறம் ஹெவியாக நாங்கள் ஏதோ செஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்போ உங்களுக்கு தான் ரெடியாக இருக்கும். இன்றைக்கி வந்து சௌந்தர்யா ஃபேன்ஸ் வீட்டெல்லாம் பிரியாணியும் சிக்கன் மட்டன் தான் எடுப்பீங்க. ஏன்னா இந்த தத்திரத்தினால தான் பல பிரச்சனைகள் வந்துச்சு சௌந்தர்யாவுக்கு. இந்த புறமால விஜய் சேதுபதி கேட்குற யார் எலிமினேஷன் ஆவாங்க அப்படின்னு சொல்லி உடனே வந்து தீபக் அண்ணன் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து Tharsika தான் அப்படின்ட்டார். அருண் வந்து விஷாலை சொல்கிறாப்புல, ஆனால் தீபக் அண்ணன் கரெக்டாக கணிச்சிட்டாரு. அதே மாதிரி ரஞ்சித் சார் வந்து Tharsika தான் போவாங்க, நாலாவது வாரத்துலேருந்தே ஒன்றுமே தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகே ஓகே, போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு கிறுக்கு தானே செஞ்சிச்சு, அது தெரியலையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம முத்துக்குமரன் அவர் எந்திரிச்சு இந்த மாதிரி Tharsika தான் சார், அவர் ஒன்றுமே பெருசாக பண்ணல சார், அவங்களே அவங்கள காணான்னு சொல்லி தேடிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் முத்துக்குமரன்ட்ட வந்து அடி வாங்கியிருக்கும். அப்போ அந்த சௌந்தர்யாவுக்கு எதிராக ஒரு விஷயம் பண்ணுச்சுல Tharsika, அப்போ முத்துக்குமரன் என்ன பண்ணியிருப்பாருன்னா இதுக்கு ஆதரவாக இருப்பார். அடுத்த வாரமே Tharsika என்ன பண்ணுச்சு, முத்துக்குமரனுக்கே ஒரு ஆப்பு வச்சு முத்துக்குமரன் வந்து சைக்கிள் காலில் ஓட்டினா அவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நின்றுச்சு பார்த்தீங்களா. எல்லாம் முடிச்சு இன்றைக்கி என்ன அது பார்சல் பண்ணிப்போ உங்கள் அப்பா வீட்டுக்கு தாட்டி விட்டுருக்காங்க மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.